கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தீத்து 2ஆம் அதிகாரம் 4 மற்றும் 5ஆம் வசனம். வேத வசனம் தூஷிக்கப்படாதபடிக்கு பாலிய ஸ்திரீகள் தங்கள் புருஷரிடத்திலும் தங்கள் பிள்ளைகளிடத்திலும் அன்புள்ளவர்களும் தெளிந்த புத்தி உள்ளவர்களும் கற்புள்ளவர்களும் வீட்டில் தரித்திருக்கிறவர்களும் நல்லவர்களும் தங்கள் புருஷருக்கு கீழ்ப்படுகிறவர்களுமாய் இருக்கும்படி அவர்களுக்கு படிப்பிக்கத்தக்க நற்காரியங்களை போதிக்கிறவர்களுமாய் இருக்கவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளுக்கு புத்தி சொல்லு. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த காலகட்டத்தில் எந்த குடும்பத்தில் அன்பு அற்று போகுதோ அந்த இடத்துல தாங்க பிரச்சனைகளும் சமாதானமின்மையும் பிரிவினைகளும் காணப்படுகிறது. முதலாவது பாயிண்ட், நீங்க உங்க புருஷனிடத்திலும் நீங்க உங்க மனைவி இடத்திலும் நீங்க அன்பு செலுத்த வேண்டும். அன்பில்லாத குடும்பத்தில் தான் இன்னைக்கு சமாதானம் இல்லாம பலவிதமான பிரச்சனைகளும் போராட்டங்களையும் சந்தித்துக் கொண்டிருக்கிறாங்க. நீங்க அன்பு செலுத்துங்க. ரெண்டாவது காரியம், மன்னிங்க. ஒருவரை ஒருவர் நீங்க தாங்கிக் கொள்ளணுங்க. மன்னிக்கிறதுல முந்திக் கொள்ளுங்க. நீங்க விட்டு கொடுக்கறதுனால நீங்க ஒன்றும் கெட்டு போயிட மாட்டீங்க. ஹல்லேலூயா. நீங்க மன்னிச்சிருங்க, மனசார மன்னிச்சிருங்க. யாரு? உங்க புருஷன் தானே, உங்க மனைவி தானே, மனதார மன்னிங்க. இன்னைக்கு நீங்க ஒரு சின்ன ஒரு சண்டை போடுறீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நீங்க சமாதானம் ஆயிடணும். அதுதான் கிறிஸ்தவ இல்லறம். சண்டை இல்லாத குடும்பம் இல்லை தான். எல்லா இடத்துலையும் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை நீங்க ரெமெடிஸ் என்னவோ அதை பார்க்கணும். கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் நீங்க என்ன செய்யணும்னா கிறிஸ்துவின் வழியை பின்பற்றணும். ஆண்டவர் மன்னிக்க தானே சொல்லியிருக்காரு. உங்க சொந்த புருஷனை மன்னிங்க, உங்க சொந்த மனைவியை மன்னிங்க. மன்னிக்கிறது உங்க வீட்டிலிருந்து உங்களை இருந்து துவங்கணுங்க. அப்பதான் நீங்க ஊருக்கு போய் உபதேசம் பண்ண முடியும், ஊருக்கு போய் ஊழியம் செய்ய முடியும். உங்க வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துங்க. ஹல்லேலூயா. வீடே சீர்கெட்டு இருக்க நீங்க உலகத்துக்கு உபதேசம் பண்ணுவதில் பிரயோஜனம் இல்லை. ஆகவே உங்களுடைய அன்பிலும் நற்கிரியைகளிலும் உங்களுடைய கற்பிலும் ஒழுக்கத்திலும் நீங்க மேலோங்கி காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஒருவரை தாங்கி ஒருவர் மன்னிங்க. புருஷன் மனைவியின் மேல அன்பு செலுத்த வேண்டும், மனைவி புருஷன் மேல அன்பு செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க டைம் விட்டு பேசுங்க. குடும்பத்துக்கான காரியத்தை நிறைய நேரம் நீங்க பேசி ஒரு சமாதானத்தோட முடிவுகள் எடுங்க. ஹல்லேலூயா. சண்டை சச்சரவு வருதா? ஆமென். அது எப்படி வரக்கூடாது என்பதற்கான தீர்மானங்களை எடுத்து இனி அந்த காரியத்தை செய்ய மாட்டேன் ஆண்டவரே, என் வாய்க்கு நீங்க காவலை எங்க பூட்டு போடுங்க ஆண்டவரத்தில் மனஸ்தாபப்பட்டு நீங்க அறிக்கை செய்து அதை விட்டுருங்க. பிரச்சனைக்கு இடம் இல்லைங்க. ஹல்லேலூயா. ஆகவே நீங்க பொறுமையோடு கூட இருந்து குடும்பத்தை நடத்த வேண்டும். ஹல்லேலூயா. நமக்கு புறம்பான அலங்கரிக்க தேவையில்லைங்க. நற்குணசாலிகளை தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. புருஷர்கள் நீங்க கூட என்ன பண்ணணும், உங்க வேலை டென்ஷன், ஸ்ட்ரெஸ், கவலை இதெல்லாம் காரணம் காட்டி மனைவியின் மேலே நீங்க எரிந்து விடக்கூடாது. நேரத்தை செலவழிக்கணும், அன்பா பேசணும். நீங்க 9 மணி நேரம் 10 மணி நேரம் வேலையில் இருக்கீங்க. வீட்டில் இருக்கிற கொஞ்ச நேரம் உங்க பிள்ளை இடத்துல உங்களுடைய மனைவி இடத்துல நீங்க அன்பு கூறாம உங்க காரியத்தையே சிந்திச்சு நீங்க டென்ஷன் ஆகி கத்திட்டு இருந்தா அந்த குடும்பத்தில் எப்படி அன்பு இருக்கும்? ஹல்லேலூயா. கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. ஆமென். கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார் இல்லையா? அவர் தொழுதுக்குள்ள நாமும் கூட அன்பை வெளிப்படுத்தணும். உங்க குடும்பத்தில் தான் அது துவங்கணும் பிரியமானவர்களே. ஆமென். தொற்காலை போல நீங்க மாற்றப்பட வேண்டும். ஊழியம் செய்யும் பொழுது நற்கிரியை செய்வதிலும் தர்மம் செய்வதிலும் மிகுதியாய் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாங்களாம். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட குணசாலிகளாக நீங்க மாற்றப்படும் பொழுது ஆமென், உங்க புருஷமாரு உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டிருப்பாங்க, உங்க மனைவி உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டிருப்பாங்க. ஏதாவது பிரச்சனையா முழங்கால் போட்டுருங்க, முழங்கால் போட்டுருங்க. குடும்பமா சேர்ந்து முழங்கால் போட்டு அவரிடத்துல அழுது நீங்க மனசாப்பட்டு ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுங்க. அவர் கொடுக்காத சமாதானம் உலகம் கொடுக்க முடியாதுங்க. ஹல்லேலூயா. அதை விட்டுட்டு மாறி மாறி சண்டை பேசிக்கிறது, மாறி மாறி நீங்க போராடி கொண்டிருக்கிறது வீண். ஆமென். நீங்க பிரிந்து போக நீங்க ஒன்று சேரலைங்க, நீங்க வாழ வேண்டியதுக்காக தான் ஆண்டவர் ஒன்று சேர்த்திருக்கிறார். ஆகவே உங்க பிரச்சனை வரும்போது மூணாவது மனுஷனுக்கு ஸ்பேஸ் கொடுக்காதீங்க. ஹல்லேலூயா. நீங்க உட்கார்ந்து ஆறாம் முறை பேசி அதை தீர்த்துக் கொள்ளலாம். பிரியமானவர்களே, நீங்க ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க தான் முன்மாதிரி. நீங்க சண்டை போட்டீங்கன்னா பிள்ளை அதை பார்க்கும். நீங்க வார்த்தையில வேற மாதிரி பேசுங்க, அதை கேட்கும். அதே போல அதுவும் செய்யும். ஆகவே ஜாக்கிரதையோடு கூட நீங்க இருக்க வேண்டும். இல்லையா? உங்க பொறுமையிலும் உங்க அன்பிலும் உங்க கற்பிலும் நன்னடத்தையிலும் ஒழுக்கத்திலும் உங்க புருஷன் நீங்க சீர்படுத்தலாங்க. ஹல்லேலூயா. எல்லாமே உங்க கிட்ட தான் இருக்கு. புருஷர்களே, உங்க சொந்த மனைவி மேல நீங்க அன்பு செலுத்துங்க. ஹல்லேலூயா. அவரை கைவிட்டுறாதீங்க. குடும்பம் பிரிந்து போகல. ஆண்டவர் உங்களை ஒருமனப்பட்டு வாழத்தான் அழைத்திருக்கிறார். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார்.